வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பங்குச்சந்தையின் மிகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுதான் வந்து Fundamental Analysis. Technical chart, இண்டிகேட்டர்ஸை பார்த்து நம்ம இன்ட்ராடே பண்ணலாம். ஆனா நீண்ட கால பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு கம்பெனியின் முதலீடு செய்யணும் அப்படின்னா ஒரு கம்பெனியின் அடிப்படை மதிப்பு, அதாவது ட்ரூ வேல்யூவை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸ் ரொம்பவே முக்கியம். ஸோ இதை பத்தி நான் ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபண்டமெண்டல் அனலைஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். ஷேர் மார்க்கெட்ல பிரைஸ் வந்து டெய்லி மேலே கீழே வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை, ஓகேங்களா? ஸோ ஒரு ஷேருக்கு வந்து எவ்வளவு மதிப்பு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸ் வந்து யூஸ் பண்றோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு சரியான டெபினேஷன் சொல்லணும் அப்படின்னா ஒரு நிறுவனத்தின் நிதிநிலை, வளர்ச்சி, கடன்நிலை, லாபம் மற்றும் மார்க்கெட் பொசிஷனை பார்த்து அந்த பங்கின் உண்மையான மதிப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஃபண்டமெண்டல் அனலைஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? சுருக்கமா சொன்னா வந்து டெக்னிக்கல் வந்து பிரைஸ் மூவ்மெண்ட் மியூசர் பண்றதுக்கு உதவும். அதே போல வந்து ஃபண்டமெண்டல் ஒரு கம்பெனியுடைய ட்ரூ வேல்யூ வந்து மியூசர் பண்றதுக்கு உதவும், ஓகேங்களா? ஸோ இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். ஷார்ட் டேர்ம்ல மார்க்கெட்டுடைய சென்டிமெண்ட்டை டிசைட் பண்றதுக்கு இது உதவுது. லாங் டேர்ம்ல கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து மியூசர் பண்றதுக்கு இது உதவுது, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் 2000ல இன்ஃபோசிஸ் வந்து யார் வாங்கி ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து இப்ப மல்டி பக்கர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதனுடைய ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பிகினர் வந்து அஸ் அ பிகினரா வந்து ஒரு பேசிக் ஃபண்டமெண்டலை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து முக்கியமான மூன்று நிதிநிலை அறிக்கைகளை பத்தி நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Balance Sheet அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு நிறுவனத்திடம் வந்து சொத்து, அதாவது அசட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன கடன், அதாவது லயபிலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் வந்து Balance Sheet அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Profit & Loss statement. இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸ்க்கு உள்ள வர செக்மெண்ட்ஸ், ஓகேங்களா? So profit and loss statement அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கம்பெனிக்கு வந்து எவ்வளவு இன்கம் வந்தது, எவ்வளவு செலவு பண்ணாங்க, எவ்வளவு ப்ராஃபிட் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறது தான் வந்து Profit & Loss statement, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து Cash Flow statement, ஓகேங்களா? இதுவும் வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸ்க்குள்ள ஒரு செக்மெண்ட், ஓகேங்களா? ஸோ Cash Flow statement அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நிறுவனத்திடம் வந்து உண்மையிலே வந்து ஆக்சுவலா எவ்வளவு பணப்புழக்கம் இருக்கு, கேஷ் ஃப்ளோ இருக்கு அப்படின்றத சொல்றதான் வந்து Cash Flow statement, ஓகேங்களா? ப்ராஃபிட் வந்து எவ்வளவு இருந்தாலும் கேஷ் ஃப்ளோ இல்லாத கம்பெனி வந்து எப்பயுமே டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து முக்கியமான ratios பத்தி நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போறது EPS, earning per share. அதாவது ஒரு ஷேருக்கு வந்து எவ்வளவு லாபம் கிடைக்குது அப்படின்ற மெஷர் பண்றது தான் EPS அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது price to earning ratio. Price to earning ரேஷியோனாக்கா நம்ம ஏர்ன் பண்ற பிரைஸுக்கு வந்து எவ்வளோ வந்து பைசா நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்தது வந்து டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ, கடன் அதிகமா இருக்கா இல்லையா அப்படின்ற ரேஷியோ பண்றது தான் வந்து debt to equity ratio. ROE, ROCE, இதை வந்து எவ்வளவு எஃபிஷியன்சி கேபிட்டல்ல வந்து இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ROE, ROCE. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல நிறுவனத்திற்கு எப்பயுமே ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்கிறது வந்து அதிகமாக இருக்கிறது வந்து நல்ல ஒரு சைன். ப்ரொமோட்டர்னா என்னன்னா, ஒரு கம்பெனியுடைய அதிகமான பங்குகளை யார் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்கள தான் நம்ம ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ செக்டர் அனலைஸ் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். IT companies வந்து குளோபல் டிமாண்ட் அடிப்படையில் வந்து செயல்படுது. ஃபார்மா வந்து health care sector demand and supply அடிப்படையில் செயல்படுது. பேங்கிங் வந்து எக்கனாமிக் growth எப்படி ஆகுதோ அதனுடைய அடிப்படையில் வந்து செயல்படுது. ஓகேங்களா? ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும் கம்பெனியில தான் வந்து நீண்ட கால முதலீடு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு மல்டிபேக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இது எக்ஸாம்பிளுக்கு தான் ஏஷியன் பெயிண்ட்ஸ், HDFC bank, Infosys. ஓகேங்களா? ஸோ ஷார்ட் டேர்ம் ஃபிளக்சுவேஷன் வந்து எப்பயுமே இக்னோர் பண்ணிடுங்க. எப்பயுமே லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ட்ரேட் பண்றது தான் ரொம்பவே நல்லது, சேஃபும் கூட. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபண்டமெண்டல் பேசிக்ஸை பத்தி நம்ம சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் வர வீடியோஸ்கள்ல வந்து இதை பத்தி நம்ம டீப்பா ஒன்று ஒன்றா நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே போல வர்த்தக ரீதியான பங்குச்சந்தை தொடர்பான வீடியோக்களை வந்து நான் டே பை டே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஓகேங்களா? Thank you நண்பர்களே.